வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கிளாஸ் சோம்பு தண்ணீர் குடிப்பதனால என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாமா? ஸோ இது வரைக்கும் வந்து பெருஞ்சீரக விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தியிருப்போம். அதே மாதிரி தான் பெருஞ்சீரக விதைகளை மாதிரி இந்த சோம்பும் வந்து நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பெருஞ்சீரக விதைகள் வந்து லேசாக இனிப்பு சுவையுடன் வெளிப்புறத்தில் வந்து ஒரு முறுமுறுப்பான அமைப்பை கொண்டிருக்கும். ஸோ சொல்லப்போனால் சோம்பு விதைகளும் பெருஞ்சீரக விதைகளும் வந்து பார்த்திங்கன்னா மோர்லாலஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். கருஞ்சீரகம் அப்படின்றதான் நமக்கு வந்து வேறு, அதை வந்து கருப்பான ஒரு சீரகம் போல் இருக்கிறது தான் கருஞ்சீரகம். ஸோ வந்து சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பெருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நன்மைகளை தரப்போகுது, இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அளவு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலோரிகள் வந்து பத்தொன்பது புள்ளி எட்டு கிராம், நார் சத்துகள் ரெண்டு புள்ளி மூன்று கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் வந்து மூன்று கிராம், புரதம் ஜீரோ புள்ளி ஒன்பது கிராம், கொழுப்பு வந்து ஜீரோ புள்ளி ஆறு கிராம். அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரக விதைகளுடைய பயன்பாடுகளில் முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆய்வுகளின்படி பெருஞ்சீரக விதைகளை வந்து மெல்லுதல் உமிழ்நீரின் நைட்ரஜனின் அளவை வந்து அதிகரிக்க உதவுது. ஸோ வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய வந்து கடைகளில் அதாவது நம்ம ஹெவியான ஃபுட் சாப்பிடுவோம்ல, அப்போல்லாம் வந்து ஒரு சாக்லேட் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வந்து பெருஞ்சீரக விதைகள் தான் இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா, நமக்கு வந்து நம்ம அதை கடிச்சு சாப்பிடும்போது நமக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து ரத்த அழுத்த அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்க உதவும். இந்த மாதிரி நிறைய நன்மைகளை சொல்லுது. ஸோ பெருஞ்சீரக விதைகளில் பொட்டாசியம் அதிக அளவில் காணப்படுதுங்க. இது ரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை வந்து கட்டுப்படுத்த ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருஞ்சீரக விதைகள் வந்து முகப்பருப்பை குணப்படுத்தும். பெருஞ்சீரக விதைகளை தவறாம உட்கொள்வது செலினியம், கால்சியம் மற்றும் துத்தநாகம் போன்ற தாதுக்களை வந்து உங்களுக்கு வந்து வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்க இரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜன் சமநிலையை பராமரிக்கவும் ஹார்மோன்களை வந்து பார்த்தீங்கன்னா சமநிலைப்படுத்தவும் இந்த தாதுக்கள் மிக முக்கியமாக வந்து பயன்படுது. ஸோ இந்த தாதுகள் வந்து பார்த்தீங்கன்னா சருமத்தில் ஒரு குளிர்ச்சியான விளைவை வந்து அளிக்கின்றது. இது சருமம் வந்து பளபளப்பாக இருக்க உதவுது. தடிப்புகள் மற்றும் வறட்சி போன்ற பிற தோல் நோய்களுக்கும் வந்து சிகிச்சை அளிக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேலும் பெருஞ்சீரக விதைகளில் உள்ள தாதுக்களை நம்மளுடைய சருமம் உறிஞ்ச முடியும். எனவே இதை வந்து பேஸ்ட் செய்து சருமத்தில் வந்து தடவி வரலாம். சருமத்திற்கு மிகவும் வந்து நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருஞ்சீரக விதைகளில் உள்ள முக்கிய நார்சத்து மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் நம்மளுடைய உடல்ல இருந்து கசடு மற்றும் நச்சுகளை வெளியேற்றுவதற்கு மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பொருட்கள் மூலம் நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்தம் செய்து நம்மளுடைய உணவுல ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உடலுக்கு வந்து தேவையான சத்துக்கள் இதன் மூலியமா வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெருஞ்சீரக விதைகள் உள்ள பாலிபினால் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டிருக்கு. அவை பல்வேறு பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களை எதிர்த்து போராட உதவுது. நோய்கள்ல இருந்தும் நம்மை பாதுகாக்க பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ பெருஞ்சீரக விதைகள்ல கண் பார்வையை மேம்படுத்த உதவக்கூடிய சத்துக்கள். எனவே உங்களுடைய உணவுல இரண்டு தேக்கரண்டி பெருஞ்சீரக விதைகளை எடுத்து வருவது பார்வை திறனை அதிகரிக்க உதவும். ஸோ வைட்டமின் ஏ அதிக அளவில் காணப்படுவது கண் பார்வைக்கு நல்லது. ஸோ வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்களும் சரி, கண்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டு கண் நோய் வந்து வந்தவங்களும் சரி, பெருஞ்சீரக விதைகளை பயன்படுத்துறதுனால அது சீக்கிரமாக குணமாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், பசியை போக்குது மற்றும் நீர் தேக்கத்தை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெருஞ்சீரகம் வந்து அந்த தேநீரை நம்ம வந்து குடிக்கிறதுனால தவறாமல் குடிப்பது உங்களுடைய உடல்ல இருந்து அதிகப்படியான திரவங்களை வெளியேற்ற உதவுது. ஏனெனில் இந்த தேநீர் வந்து ஒரு டயூரிக் போல செயல்பட்டு உடம்புல இருந்து தேவையற்ற நீர் சத்தை வந்து வெளியேற்றுது. ஸோ சிறுநீர் பாதை நோய்களுக்கான அந்த வாய்ப்புகளை குறைக்கவும் சிறுநீரகத்திலிருந்து நச்சுகளை வந்து அகற்றவும் உதவுது. வியர்வை தூண்டுவதற்கு உதவக்கூடிய டயோபிரேட்டில் பண்புகளும் இதில் வந்து இருக்கு. மேலும் இந்த தேநீர் உங்களுடைய பசியை வந்து அடக்குது. எனவே எடையை இழக்க விரும்புபவர்கள் உணவுக்கு முன்பு இந்த தேநீரை எடுத்து வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து வயிறு வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணத்திற்கு நிவாரணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுறதுனால நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். எனவே மக்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம் மக்களே.